ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம சேனல் மூலமா ட்ரெண்டிங்கான பிசினஸ் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ அந்த பிசினஸ் பத்தி ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்ன பிசினஸா இருக்கும் அப்படின்னு ரொம்ப யோசிப்பீங்க. ஸோ ரொம்ப பேசாம என்ன பிசினஸ்னு உடனே சொல்லிடுறேன். இன்னைக்கு நாம Event Management Business பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா ஃபங்க்ஷன் அப்படின்னா எல்லாரும் பார்த்து பார்த்து தான் பண்ணுவாங்க. இப்போ நீங்க ஒரு ஃபங்க்ஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரையும் நல்லபடியா நடந்து முடியணும் அப்படின்னு தான் எல்லாருமே யோசிப்போம். ஸோ நம்ம ஒரு ஈவென்ட் மேனேஜரா ஆனோம் அப்படின்னா நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். இப்போ நடக்கிற பாதி ஃபங்க்ஷன் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் மூலமா தாங்க நடந்துட்டு வருது. சோ இப்போ நீங்க ஒரு ஃபங்க்ஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க டெக்கரேஷன் பண்றதுல இருந்து கேட்டரிங் சர்வீஸ் வரையும் அவங்களே பார்த்துப்பாங்க. இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா
மேரேஜுக்குன்னு ஒரு ஏஜென்ட் தெரியுறான். அவனை கூப்பிட்டு பொறுப்பு ஒப்படைச்சோம்னா பந்த போடுறது, பந்தி பரிமாறுறது, வாழை மரம் கட்டுறது, தோரணம் தொங்க விடுறது, வாசல்ல பன்னீர் தெளிக்கிறது, வாசிக்கல இருந்து வம்புழுக்கிற வரைக்கும் அவன் ஆள் கூட்டி வந்துருவான்.
அதாங்க. சோ ஒரு ஃபங்க்ஷன்ல டெக்கரேஷன் ஒர்க்கா இருக்கட்டும், light setting, speakers, catering service, food menu, chair arrangement, photo shooting, போட்டோகிராஃபர்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு தேவையான எல்லாத்தையுமே அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால நீங்க இந்த மாதிரி ஒரு பிசினஸை ஸ்டார்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் பிசினஸை நீங்க உங்க வீட்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். என்னப்பா சொல்ற அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. உங்ககிட்ட போன் ஆர் லேப்டாப் இருந்தா போதும், இந்த பிசினஸை நீங்க இப்பயே ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படி அப்படின்னு யோசிப்பீங்க. இப்போ உங்ககிட்ட பந்தல் போடுறவங்க, சமையல் பண்றவங்க, டெக்கரேஷன் பண்றவங்க, மேல தாளம் வாசிக்கிறவங்க, இந்த மாதிரி ஒர்க் பண்றவங்களோட கான்டாக்ட்ஸ் நீங்க வச்சிருந்தாலே போதும், இந்த பிசினஸ்ல நீங்க சக்சஸ் ஆகலாம். இப்போ உங்ககிட்ட ஒரு ஃபங்க்ஷன் எடுத்து நடத்த சொல்றாங்க அப்படின்னா நீங்க இந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட இந்த தேதியில ஃபங்க்ஷன் இருக்கு, இந்த மாதிரி நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்க அதை பார்த்துப்பாங்க. சோ இப்படி தாங்க ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் நீங்க Event Management Business பண்றதுக்கு ஆன்லைன்ல MSME போர்ட்டல்ல நீங்க Event Management Business பண்ண போறீங்கன்னு ரெஜிஸ்டர் பண்ணி சர்டிபிகேட் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கணும். அதே மாதிரி நீங்க ட்ரேட் லைசன்ஸும் வாங்கி இருக்கணும். இந்த பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனா உங்ககிட்ட 50,000 தான் இருக்கு அப்படின்னா அதை கூட இன்வெஸ்ட்மெண்டா பண்ணி இந்த பிசினஸை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படி அப்படின்னா 50,000த்துல சின்னதா ஒரு ஃபங்க்ஷனை நீங்க ரெடி பண்ணி கொடுத்தாலும் அதுல இருந்து நிறைய கஸ்டமர் உங்களுக்கு கிடைப்பாங்க. Next profit. இப்போ உங்ககிட்ட 5 லட்சம் கான்ட்ராக்ட் உள்ள ஃபங்க்ஷனை எடுத்து நடத்த சொல்றாங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு 1.5 லட்சத்துக்கு மேல வருமானம் கிடைக்கும். அப்போ மீதி காசெல்லாம் எங்க போகும் அப்படின்னு யோசிப்பீங்க. நீங்க கூட்டிட்டு வந்தவங்களுக்கு யாருங்க காசு கொடுப்பா? சோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட் போக உங்களுக்கு 1.5 லட்சத்துல இருந்து 2 லட்சம் வரையும் வருமானம் கிடைக்கும். அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்பவே Event Management Business start பண்ணி மணி ஏர்ன் பண்ணுங்க. இந்த மாதிரி பிசினஸ் ஐடியாஸ் பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா பாய்.